அருட்கருணையாக வந்து என்மேல் அன்பினை பொழிந்து கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் கண்டறிந்து செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் தந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 327வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 328வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம் மந்தரை காலம். அந்நாளில் மன்னரிடம் உனக்கிருந்த செல்வாக்கால் கோசலை புறக்கணிக்கப்பட்டாள். இனிமேல் உனக்கும் அந்த நிலையே ஏற்படும் என்று மந்தரை கைகேயிடம் கூறுதல். பாடல் எண் 328. மன்னனுக்கு உன்மேல் ஆசை மகிழ்ந்தாய் நீர் ஓடை என்றே, அன்றவனோ மதிப்புனக்கே அளித்தான் தன் பேடை என்றே. நன்கிருந்த செல்வாக்கால் நதி படர்ந்தே ஓடல் என்றே, உன்னாட்டம் ஆட மூத்தோள் உளம் வெந்தாள் வாடி நின்றே. இதுவே அந்த 328வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மன்னனுக்குன் மேலாசை மகிழ்ந்தாய் நீர் ஓடை என்று என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். மந்தரையானவள் கைகேயிடம் இன்னும் தொடர்ந்து பேசினாள். கைகேயியே, இன்னும் கேட்பாய். அன்றைய நாளில் மன்னன் தயரதன் உன்மேல் மிகவும் அதிகமான ஆசையும் அன்பும் கொண்டவனாக இருந்தான். அதன் காரணமாக நீயும் நீர் நிறைந்து காணப்படும் ஓடையானது தான் கொண்ட நீரின் பெருக்கினால் அடையும் இன்பத்தினைப் போலவே மகிழ்ச்சி அடைந்து இன்ப வெள்ளத்தில் மூழ்கி இருந்தாய். அன்றவனோ மதிப்புனக்கே அளித்தான் தன் பேடை என்று. அதன் காரணமாகவே மன்னன் தயரதனும் உனக்கு மிகவும் மதிப்பும் செல்வாக்கும் கொடுத்திருந்தான். தன்னுடைய வாழ்க்கையின் இன்பம் தரும் இனிய துணை என்று கருதியே வாழ்க்கை துணைவிக்குரிய மரியாதையை அவன் உனக்கு கொடுத்து வந்தான். நன்கிருந்த செல்வாக்கால் நதி படர்ந்தே ஓடல் என்று. அன்றைய நாளில் உனக்கு இருந்த நல்ல செல்வாக்கின் காரணமாக நதியின் நீர் பெருக்கெடுத்து எங்கெங்கும் தன் விருப்பப்படியே ஓடி எந்த இடத்தையும் படர்ந்து ஆக்கிரமித்துக் கொள்வது போலவே நீயும் உன் விருப்பப்படியே நினைத்தவற்றை சாதித்து மகிழ்ச்சி கொண்டாய். பிறருடைய கருத்துக்களை நீ அன்று பொருட்படுத்தவே இல்லை.
உன் ஆட்டம் ஆட மூத்தோள் உளம் வெந்தாள் வாடி நின்றே. குறிப்பாக உனது மூத்தோளாகிய கோசலையை நீ எல்லா விதத்திலும் புறக்கணிப்பே செய்தாய். அவளது வார்த்தைகள் எதையும் நீ பொருட்படுத்தாமல் நடந்து கொண்டாய் என்பதால் அத்தகைய உனது செயல்பாடுகள் யாவும் உன் மூத்தவளாகிய கோசலையின் உள்ளத்தினை மிகவும் புண்படுத்தி இருக்கும். ஆகவே ராமனுக்கு பட்டம் சூட்டு விழா நடந்தால் கோசலையும் உன்னை புறக்கணிக்கும் அதே வாய்ப்பினை தானும் பெறுவாள். அதிகாரமும் அவள் பெறுவாள் என்பதால் உன்னை பழிவாங்கும் வாய்ப்பினை அவள் தவற விடவே மாட்டாள் என்பது உறுதி என்று கைகேயியிடம் மந்தரை கூறினாள். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 329வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.